இரு வருடங்களில் ரூபாய் பதினெட்டாயிரம் மீதான கூட்டு வட்டி தனி வட்டி ஆகியவற்றின் வித்தியாசம் ரூபாய் நானூத்தி ஐந்து எனில் வருட வட்டி வீதம் எனக்கு என்னாது? ஓகேவா? அதே இரண்டு ஆண்டுகள் தான் வித்தியாசம் கொடுத்துருக்காங்க. அப்ப இரண்டு ஆண்டுகள் வித்தியாசம் சொன்னாங்களே, ஃபார்ம் என்ன வரும்? C I minus S I equal to B R square by hundred square. Okay, வித்தியாசம் எனக்கு எவ்வளோ? நானூத்தி ஐந்து. அசல் மதிப்பு எவ்வளோ? பதினெட்டாயிரம் இன்ட்டு வட்டி வீதம் எனக்கு தெரியாது, வகுத்தல் நூறு ஸ்கொயர்னா நூறு இன்ட்டு நூறு, ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ, இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு ஜீரோ. அடுத்து ஐ ரெண்டா பத்து, ஒன்பது ரெண்டா பதினெட்டு, ஓரஞ்சு அஞ்சு, நாலு ஒம்போதா முப்பத்தி ஆறு, மீதி நாலு நாற்பத்தஞ்சில் அஞ்சு, நாற்பத்தஞ்சு இன்ட்டு அஞ்சு எவ்வளோ வரும்? இருபத்தஞ்சு ரெண்டு, அப்போ இரநூத்தி இருபத்தி அஞ்சு. அப்போ ஆர் ஸ்கொயர் மதிப்பு எனக்கு எவ்வளோ? இரநூத்தி இருபத்தைந்து. அப்போ ஆர் மதிப்பு எனக்கு எவ்வளோ வரும்? ஸ்கொயர் பண்ணாமல் எவ்வளோ வரும்? பதினைந்து சதவீதம். இப்போ வட்டி வீதம் எனக்கு எவ்வளோ வரும்? பதினைந்து சதவீதம்.